நூற்றி எட்டாவது மலர் எங்கே போயிற்று?
நான் மலர்களை இரண்டு முறை எண்ணினேன் பிரபு. மன்னித்து விடுங்கள்.
இதில் உன் தவறு எதுவும் இல்லை. பல முறை சரியாக எண்ணினாய். களை இடுவதில் நான் தான் தவறு செய்திருப்பேன்.
மலர்களை போன்ற கண்களை கொண்ட என்னுடைய பிரபு இன்று என்னால் கலங்கி நிற்க வேண்டியுள்ளதே.
இந்த யாகமோ யுத்தமோ அரைக்குறையாக நிற்காது. இதை நான் நிறைவேற்றுகிறேன். நீல மலர்தானே வேண்டும், அதை நானே கொடுக்கிறேன். சீதையும் சொல்வாள், தாமரை மலரைப் போல் என் கண்கள் இருக்கிறதென்று. சற்று முன்பு அனுமன் கூட மலர்களைப் போல் கண்ணுடையவன் என்றான்.
பிரபு,
உங்களில் ஒருவருக்காவது ராமன் மீது நம்பிக்கை இருக்குமானால் என்னை யாரும் தடுக்கக்கூடாது. அநீதியை அறநெறி வெல்வதற்காக இந்த தியாகம் அவசியம்தான். என் சீதையை திரும்பப் பெற இந்த தியாகத்தை செய்ய வேண்டும். ராமனின் இறுதி மலரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
யாகம் முழுமை பெற்றது ராமா.
இருந்தாலும் தாயே, வேள்வியில் நான் குறை வைத்து விட்டேன்.
அதில் எந்த குறையும் இல்லை. நூற்றி எட்டு நீல மலர்களை நான் எப்பொழுதோ பெற்றுக்கொண்டேன். இது உனக்கான சோதனை. எமக்கான யாகத்தில் உமக்கான சோதனையிலும் இரண்டிலும் வெற்றி பெற்றாய். என்னுடைய ஆசை உனக்கு எப்பொழுதும் இருக்கும்.